தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தை நெருங்கி வருகிறது. இதனால் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் விடிய விடிய கனமழை வெளுத்து வாங்கியது. தொடர் மழை காரணமாக பத்தொன்பது மாவட்ட பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை விடப்படுவதாக அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் அறிவித்துள்ளனர். வேலூர், திருவள்ளூர் பல்கலைக்கழகத்தில் இன்று நடக்க இருந்த பருவ தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டது.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே உள்ள சாத்தனூர் அணைக்கு தொடர் மழை காரணமாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. வினாடிக்கு எட்டாயிரம் கன அடி நீர் வரும் நிலையில் தென்பெண்ணை ஆற்றில் வினாடிக்கு பதிமூன்றாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. தென்பெண்ணை ஆற்றில் தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்வதால் கரையோர மக்களுக்கு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
கனமழை காரணமாக நாகை மாவட்டம் செம்பியன் மகாதேவி கிராமத்தைச் சேர்ந்த முருகதாஸ் என்பவரின் வீட்டு சுவர் இடிந்து விழுந்தது. வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த முருகதாஸ் மற்றும் அவரது குடும்பத்தினர் இடிபாடுகளுக்குள் சிக்கினர். படுகாயமடைந்த அவரது மகன் கவியழகன் பரிதாபமாக இறந்தார். முருகதாஸ், அவரது மனைவி மற்றும் மகள் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
சென்னையில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக சுமார் பதினைந்து விமானங்கள் சிறிது நேரம் தாமதமாக புறப்பட்டு சென்றன. இதனால் பயணிகள் சிரமமடைந்தனர். சென்னை மும்பை இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் மற்றும் சென்னை கொச்சி ஸ்பைஸ்ஜெட் பயணிகள் விமானம் ஆகிய இரண்டு விமானங்கள் சென்னையிலிருந்து புறப்பட்டது. திடீரென நடுவானில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக மீண்டும் அந்த விமானங்கள் சென்னைக்கு திரும்பின. சென்னை புறநகர் பகுதிகளான தாம்பரம், குரோம்பேட்டை, பல்லாவரம், பெருங்களத்தூர், முடிச்சூர், சேலையூர் உட்பட புறநகர் பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இதன் காரணமாக முக்கிய சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கடந்த இரு நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. வங்கக்கடலில் சூறைக்காற்று வீசியதால் மீனவர்கள் அவசர அவசரமாக கரை திரும்பினர். நாகை மீன்பிடி துறைமுகத்திற்கு வந்த குறைந்த அளவிலான மீன்களை வியாபாரிகள் மழையில் நனைந்தவாறு ஏலம் எடுத்து சென்றனர்.
நெல்லை மாவட்டத்தில் விடிய விடிய கனமழை பெய்தது. மாவட்டத்தில் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இதனால் கொட்டும் மழையில் நனைந்தபடி ஆறாம் வகுப்புக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் பள்ளிக்கு சென்றனர். தென்காசி மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படாததால் மாணவர்கள் சிரமத்துடன் நனைந்தபடியே பள்ளிகளுக்கு சென்றனர்.
வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வலுப்பெற்றுள்ளதால் திருப்பதி திருமலையில் இடைவிடாது நேற்று இரவு முதல் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக மலைப்பாதை சாலைகளில் மண் சரிவு ஏற்படும் அபாயம் இருப்பதால் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையாக இருக்குமாறு தேவஸ்தான அதிகாரிகள் அறிவித்துள்ளனர்.
தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. முறையான முன் அறிவிப்புக்கு பின்னரே அணைகள் திறக்கப்படுவதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என டிடிவி தினகரன் வலியுறுத்தியுள்ளார். காரணத்தை தேடாமல் வானிலை மையத்தின் எச்சரிக்கையை பின்பற்றி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துவதே கனமழை பாதிப்பிலிருந்து மக்களை பாதுகாக்க ஒரே வழியாக அமையும் என்றும் தெரிவித்துள்ளார்.
எல்லைகள் கடந்து ஆறிலிருந்து அறுபது வரை தனது நடிப்பால், ஸ்டைலால் ரசிகர்களாக்கிக் கொண்ட நடிகர் ரஜினிக்கு பிறந்தநாள் வாழ்த்து என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திரையுலகில் தொடர் வெற்றிகளுடன் எப்போதும் அமைதி, மன மகிழ்ச்சியோடும் திகழ்ந்து மக்களை மகிழ்வித்திட விழைகிறேன் என கூறியுள்ளார்.
ரயில்வே துறையை மத்திய அரசு தனியார் மயமாக்க முயற்சித்து வருவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இதற்கு பதிலளித்த ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ரயில்வே ஒருபோதும் தனியார் மயமாகாது. இது தொடர்பாக தவறான கருத்து பரப்புவோரிடம் அவ்வாறு செய்ய வேண்டாம் என நான் முழு மனதுடன் வேண்டுகோள் விடுக்கிறேன் என்றார்.
ரிசர்வ் வங்கியின் இருபத்தி ஆறாவது கவர்னராக சஞ்சய் மல்கோத்ரா பொறுப்பேற்றுக் கொண்டார். பின்னர் பேசிய அவர், கொள்கை முடிவுகளில் தொடர்ச்சி மற்றும் நிலைத்தன்மை கடைபிடிக்கப்படும், சவால்களை எதிர்கொள்ள தயாராகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்க வேண்டும். நிதி சேர்க்கையை மேலும் ஊக்குவிக்க ரிசர்வ் வங்கி தொழில்நுட்பத்தை விரிவாக பயன்படுத்தும் என சஞ்சய் மல்கோத்ரா கூறினார். நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் அக்கட்சியிலிருந்து விலகினர். நீண்ட காலமாக கட்சிக்கு உழைத்தவர்களை காரணமின்றி சீமான் கட்சியிலிருந்து வெளியேற்றி வருகிறார். இனி அவருக்கு இறங்கு முகம்தான். சீமானிடம் தமிழ் தேசியம் இல்லை, தடம் மாறி வருகிறார் என குற்றம் சாட்டினர். ராஜஸ்தான் மாநிலம் கலிகாட் கிராமத்தில் கடந்த ஒன்பதாம் தேதி வயலில் விளையாடிக் கொண்டிருந்த ஆரியன் என்ற ஐந்து வயது சிறுவன் நூற்றி ஐம்பது அடி ஆழ ஆழ்துளை கிணற்றில் விழுந்தான். ஐம்பத்தி ஐந்து மணி நேர போராட்டத்திற்கு பிறகு ஆரியன் உயிருடன் மீட்கப்பட்டான். மயக்க நிலையில் இருந்த சிறுவன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டான். சென்னை அம்பத்தூர் ஆவின் பால் பண்ணை அனுமதித்த அளவை விட அதிகமாக மூன்று லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் லிட்டர் பால் உற்பத்தி செய்கிறது. கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையமும் செயல்படவில்லை. பண்ணையில் இருந்து அதிக அளவு கழிவுநீர் வெளியேறி சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுகிறது. இதனால் அம்பத்தூர் ஆவின் பால் பண்ணைக்கு ஐந்து கோடியே பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.
வேலூர் மத்திய சிறையில் ஜெயிலர் சிவபெருமாள் திடீரென சோதனை நடத்தினார். அங்குள்ள கதவு ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு செல்போன்களை அவர் பறிமுதல் செய்தார். பாகாயம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர்.
திருவண்ணாமலை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் அந்தனூர் பகுதியில் சென்ற இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதின. இந்த விபத்தில் ஆறு பேர் படுகாயமடைந்தனர். அவர்கள் உடனடியாக செங்கம் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் உதயேந்திரம் பேரூராட்சிக்குட்பட்ட கல்லறை தெரு பகுதியைச் சேர்ந்தவர் இருதயராஜ், ஆட்டோ மெக்கானிக். இவரது வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்ற மர்ம நபர்கள் பீரோவில் இருந்த பத்து சவரன் நகைகள், பதினெட்டாயிரம் பணத்தை திருடி சென்றனர். வாணியம்பாடி கிராமிய போலீசார் மர்ம நபர்களை தேடுகின்றனர். கிளர்ச்சியாளர்கள் ஆட்சியை கைப்பற்றிய நிலையில் சிரியா நாட்டின் இடைக்கால பிரதமராக நாற்பத்தி ஒரு வயதான இன்ஜினியர் முகமது அல் பஷீர் நியமிக்கப்பட்டுள்ளார். பொறுப்பேற்ற முதல் நாளிலேயே அந்நாட்டில் உள்ள முக்கிய தலைவர்களுடன் அவர் ஆலோசனை நடத்தினார். சிரியா மக்கள் ஸ்திரத்தன்மையையும் அமைதியையும் அனுபவிக்க வேண்டிய நேரம் இது. அடுத்த ஆண்டு மார்ச் ஒன்றாம் தேதி வரை இந்த இடைக்கால அரசு செயல்படும் என அவர் கூறினார்.
திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நடிகை ராதிகா சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் கோயிலுக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசுகையில், நடிகர் ரஜினிகாந்திற்கு பிறந்த நாள் என்பதால் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என இந்த புனிதமான இடத்திலிருந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலமான காஞ்சிபுரம் திருமாகரலீஸ்வரர் கோயிலில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். வேலூர் சலவன்பேட்டையில் உள்ள தேவி கருமாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடந்தது. மேளதாளங்கள் முழங்க கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
புகழ்பெற்ற நாகூர் தர்காவின் நானூற்று அறுபத்தி எட்டாம் ஆண்டு கந்தூரி விழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. முக்கிய நிகழ்ச்சியான தாபூத் எனும் சந்தனக்கூடு ஊர்வலம் விடிய விடிய நடந்தது. ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர்.